ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் பஸ் நிலையத்தில் மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் பஸ் நிலையத்தில் மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளி ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பகவத்சிங் தலைமையேற்று பேசினார். தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர் காளியம்மாள் முன்னிலை வைத்து பேசினார். மற்றும் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் செய்தனர். பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகளை தெய்வ குழந்தைகள் என பெயர் சூட்டி பசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றியதைப் போல் இந்த ஆண்டும் நிதிநிலை அறிக்கையில் மாற்றுத்திறனாளிகள் எந்த அறிவிப்பும் அறிவிக்கப்படாது கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் கோஷமிட்டனர்.
நம்ம நடத்துறோம். அது முடிந்த கையோடு இப்பொழுது இந்த போராட்டம் கடந்த நிதி ஒதுக்கீடு என்பது பண்ணப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்கோ, மாற்றுத்திறனாளிகள் வேலைக்கு செல்வதற்கோ, மாற்றுத்திறனாளிகள்.